VEL TECH TAMIL YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த டுடோரியலில் Google contact என்ற அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் எல்லாமே கூகுள் டிரைவ்லையும் ட்ராப் பாக்ஸ்லையும் மெயில்லையும் ஷேர் என்ற மெத்தட் மூலம் பேக்கப் எடுத்து வச்சுக்க முடியும். அடுத்ததாக லேபிள் செட் பண்ணிக்க முடியும். குரூப் செட் பண்ணுறோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிரிவினருக்கும் நம்ம லேபிள் போட்டு அதில் கான்டாக்ட் ஆட் பண்ண முடியும். ஒரு லேபிளில் இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது கான்டாக்ட் இருக்குது அப்படின்னா ஐம்பது பேருக்கும் ஒரே டைமில் மெசேஜ் சென்ட் பண்ணிக்க முடியும், வாட்ஸ்அப் அனுப்பிக்க முடியும், இமெயில் அனுப்பிக்க முடியும். நார்மலாக மொபைலில் யூஸ் பண்ணுற கான்டாக்ட் மாதிரி தான் இது. ஆனால் இந்த கான்டாக்டில் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். டோட்டல் கான்டாக்ட் எத்தனைன்றதையும் ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட்டுக்கு வாய்ஸ் கால், வீடியோ கால் ஈஸியாக பண்ணிக்கலாம். இது மாதிரியான ஃபியூச்சர்ஸ் கொண்ட இந்த அப்ளிகேஷனை பற்றி இப்போ பார்க்கலாம்.
Vel Tech Tamil. Vel Tech Tamil.
Google contact என்ற அப்ளிகேஷனை பற்றி இப்போ பார்க்கலாம். Google contact install பண்ண பிறகு நம்ம மொபைலில் கான்டாக்ட்னு இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க.
fifty-six at gmail dot com. Contacts.
ஜிமெயிலில் மல்டி அக்கௌண்ட் யூஸ் பண்ணிங்கன்னா எந்த அக்கௌண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்தீங்கன்னா இந்த மெயிலில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் எல்லாம் இருக்கும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரைட் ஸ்வைப் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா open navigation row, contact,
Contacts. Search contacts. Press.
search contact,
More options. Button.
more ஆப்ஷனில் டபுள் டேப் கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா
Contacts on top. Select.
Select use பண்ணி ஒரு சில கான்டாக்டை நம்ம ஷேர் பண்ணலாம். அதுக்கடுத்து
Select all. Double tap to activate.
எல்லா கான்டாக்டும் செலக்ட் பண்ணி நம்ம ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணும்போது கூகுள் டிரைவ்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இதில் இருக்குது. கஸ்டமைஸ், எந்தெந்த கான்டாக்ட் மட்டும் டிஸ்பிளேல தெரியணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
Customize view.
எல்லா கான்டாக்டும் நான் டிரைவில் அப்லோட் பண்ணுறதை பற்றி இப்போ பார்க்கலாம்.
Select all.
செலக்டால் double tape கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க.
Contacts. Showing items one to eleven of seven hundred ninety-three.
Seven hundred and ninety three contact இருக்குது. ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ஷேர் இருக்கும்.
Share. Contact.
எல்லா கான்டாக்டும் செலக்ட் ஆகிடுச்சு. ஷேர் ஆப்ஷனில் இருக்கேன். டபுள் டேப் கொடுத்து ஷேர் ஓப்பன் பண்ணுறேன்.
Contacts. Allow contacts to access photos. B. Allow. Button.
Hello கேட்குது, ஹலோ கொடுத்துக்கோங்க.
Contacts. Contacts. Export. Exporting contacts.
கொஞ்சம் ரெண்டு செகண்ட் ஆகும். கான்டாக்ட் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. எக்ஸ்போர்ட் ஆகிட்டு முடிச்சிட்ட பிறகு
Share with save to drive. Showing items one to nine of eleven.
என்னென்ன அப்ளிகேஷன் வழியாக நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க என்ற ஒரு பாக்ஸ் வருது. ரைட் ஸ்வைப் பண்ணி பாருங்கள்.
Share with save to drive. Share with save to drive.
Share with save to drive.
Just box. Button. Always. Button.
எப்போவுமே ஆல்வேஸ் கொடுக்காதீங்க, ஜஸ்ட் ஒன் கொடுங்க. யூஸ் டிஃப்ரெண்ட், வேறு எது இதில் ஷேர் பண்ணலான்ற ஆப்ஷன் வரும். ரைட் ஸ்வைப் பண்ணிட்டு வாங்க.
Use a different tab. Heading. In Gmail. WhatsApp. Messaging. Share WhatsApp. App to Dropbox. Bluetooth. Email.
Bluetooth வழியாக அனுப்பினாலும் அனுப்பிக்கலாம், ட்ராப் பாக்ஸில் சேவ் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிக்கலாம், மெசேஜ் மூலம் அனுப்பிக்கலாம், ஜிமெயில் மூலமாகவும் நம்ம இந்த காண்டாக்டை பேக்கப் எடுத்துரும். பேக்கப் எடுத்துகிட்டு அனுப்பிக்கலாம். இப்போ நான் டிரைவில் எப்படி சேவ் பண்ணுறதுன்னு மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டே ஸ்வைப் பண்ண பிறகு share with save to drive வந்தது.
Share with save to file. Just once. Button.
நான் இங்கே ஜஸ்ட்டு ஒன்று தான் கொடுக்குறேன். நீங்கள் அடுத்த டைம் வந்து வேறு மெயில்லையோ அல்லது ட்ராப் பாக்ஸ்லையோ வைக்கணும் அப்படின்னா திரும்ப செட்டிங்ஸில் போய் மாற்றிட்டு தான் இங்கே வந்து இது பண்ண முடியும். அதனால் ஜஸ்ட் ஒன் கொடுக்குறேன்.
Save to file. V cards twenty million one hundred seventy-one thousand two hundred twenty-two zero nine two zero four one.
Save to drive என்ற பேஜ் ஓப்பன் ஆகிட்டு இதில் எடிட் பாக்ஸ் வரும். இதில் we cards twenty மில்லியன்ட்டு நேம் சொல்லுது. நம்ம அதை ரீநேம் பண்ண போகிறோம். டபுள் டேப் கொடுங்க.
Showing English keyboard.
இது செலக்ட் ஆல் ஆகிடுச்சு. கான்டாக்ட் ஒன்றுன்னு டைப் பண்ணுறேன். Right side
Account. Pop down list. Abibelan fifty-six at gmail dot com. Double tap to change.
ஜிமெயிலில் ரெண்டு மூணு அக்கௌண்ட் லாகின் பண்ணியிருக்கீங்கன்னா இதிலேருந்து நீங்கள் டபுள் டேப் கொடுத்து வேறு மெயிலில் இருக்கக்கூடிய டிரைவில் கூட நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அடுத்த ரைட் ஸ்வைப். அதுக்கு முன்னாடி கீபோர்டு எக்ஸிட் பண்ணிக்கோங்க. பேக் கொடுத்து
Folder. Hindi. Click to change. Double tap to activate.
Google டிரைவில் ஹிந்தி என்ற ஃபோல்டர் இருக்குது. அதில் அப்லோட் பண்ணவான்னு கேட்குது. எனக்கு இந்த ஃபோல்டர் தேவையில்லை. உள்ளே நான் கான்டாக்ட்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். இதனால் இங்கே டபுள் டேப் கொடுத்து
Alert Navigator. Navigator. Button. Double tap to activate.
Right swipe பண்ணி வந்தீங்கன்னா டிரைவில் க்ரியேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா காமிக்கும். அடுத்து right swipe
Select destination. Current folder. Hindi.
Current folder ஹிந்தியில் இருக்குது. அடுத்து right
Create new folder. Button. Double tap to activate.
ஒரு ஃபோல்டர் நீங்கள் க்ரியேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இங்கே நியூ ஃபோல்டர் இருக்குது. இதில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா எடிட் மோடு வரும். இதில் நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணிவிட்டு செலக்ட் கொடுக்கலாம். நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணதுனால
Folders. Contact folder. Modified. F nineteen.
Contact ஃபோல்டரில் நான் செலக்ட் பண்ணுற டபுள் டேப் கொடுத்து
Select destination. Current folder. Contact. Out of list.
அடுத்த ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா கான்டாக்ட் ஃபோல்டரில் என்ன இருக்குன்றதை வரும். லாஸ்ட்டாக செலக்ட் இருக்கும்.
Select button.
Select கொடுத்துக்கிறேன்.
Alert save to file.
Rename கொடுத்தோம்ல அந்த இடத்துக்கு வந்திருக்கு. திரும்ப ரைட் ஸ்வைப் பண்ணி பாருங்கள்.
Account pop down list. Abibelan fifty-six at gmail dot com. Contact. Click to change.
Contact folder லாஸ்ட்டாக ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா சேவ்னு இருக்கும்.
Save button.
சேவை டபுள் டேப் கொடுத்துக்கோங்க.
Your one file is being uploaded to contact. Your one file is being uploaded to contact. Contact.
Contact எல்லாம் ஷேர் பண்ணி அப்லோட் பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக எல்லாம் முடித்த பிறகு நீங்கள் டிரைவில் கான்டாக்ட் ஃபோல்டரில் கான்டாக்ட் ஒன்று என்ற விசிஎஃப் ஃபைலை கான்டாக்ட் ஃபைலை அப்லோட் பண்ணியிருந்தோம்ல, அதை கண்டுபிடிச்சி ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க. கான்டாக்ட் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணுங்கள். டிரைவில் ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க.
Navigator. Contact.
Search. U S grid. More options. Up, uploads. In storage use. Contacts one dot V C F unknown type. Waiting for Wi-Fi.
இதை ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க. கான்டாக்ட் நேம் சொல்லிச்சு, right swipe.
Cancel upload button.
அப்லோடை cancel பண்ணணும்னா இதில் double tape.
Resume upload button.
அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ரெஸ்யூம் சொல்லும். ரெஸ்யூமில் டபுள் டேப் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இது ஃபுல்லாக அப்லோட் ஆகிருக்கும்.
Contacts one dot V C F unknown type. Waiting to upload. Double tap to activate. The contacts one dot V C F has uploaded successfully.
First resume கொடுத்தோம், அதுக்கப்புறம் வெயிட்டிங் டு அப்டேட் வந்துச்சு, அப்புறம் அப்டேட் சக்ஸஸ்ஃபுல் வந்துடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அப்லோடுக்கும் இது மாதிரி ரெஸ்யூம் பண்ணால் தான் அது ஃபுல்லாக அப்லோட் ஆகும். ஓப்பன் ட்ரா மெனு வந்து டபுள் டேப் கொடுத்து உள்ளே வந்தீங்கன்னா லேபிள்னு வரும்.
Labels in list fourteen items.
இதில் ஒரு லேபிளை க்ரியேட் பண்ணி சில காண்டாக்ட்ஸை ஆட் பண்ணுறேன். ஃபோனில் இருக்கக்கூடிய காண்டாக்டில் குரூப்ஸ்னு இருக்கும், எமர்ஜென்சி, கோ ஒர்க்கர் இது மாதிரியான ஆப்ஷன் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே லேபிள்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ கூகுளில் வரக்கூடிய எல்லா அப்ளிகேஷன் லேபிள் என்ற ஃபியூச்சர் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் இதில் லேபிள் இருந்ததுன்னா சொல்லும், அப்படி இல்லைன்னா க்ரியேட் லேபிள் வரும்.
Create label.
ஒரு லேபிள் க்ரியேட் பண்ணுறேன். க்ரியேட் லேபிளில் double tap.
Editing. Label name. Edit box. Showing English keyboard.
Label name கேட்குது. நான் லேபிள் நேம் ஃப்ரெண்ட்ஸ்னு கொடுக்குறேன்.
F.
Friends. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ஓகே இருக்கும்.
OK button. Double tap to activate.
ஓகேல double tape கொடுங்க.
Label created. Label created. Contacts. Keyboard hidden. Friends.
Label create ஆயிடுச்சு. கிரியேட் பண்ண லேபிளை டெலீட் பண்ணணும்னா அந்த லேபிளை ஓப்பன் பண்ணிவிட்டு மோர் ஆப்ஷன் வந்தீங்கன்னா டெலீட் இருக்கும். அதில் டெலீட் ஆப்ஷனை வச்சு நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் என்ற லேபிளில் சில காண்டாக்ட் ஆட் பண்ணுறேன். அதனால் ரைட் ஸ்வைப் பண்ணி ஆட் காண்டாக்ட் இருக்கும்.
Open navigation for friends. Add contact.
Add காண்டாக்டில் double tape கொடுத்து ஓப்பன் பண்ணுறேன்.
Contacts. Showing items one to ten of seven hundred ninety-two.
Contact list எல்லாமே வந்துடும். இதில் ஒரு காண்டாக்டை செலக்ட் பண்ணி டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா அந்த காண்டாக்ட் மட்டும்தான் அந்த லேபிள்குள்ளே போகும். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ரெண்டு மூணு காண்டாக்ட் மேலே நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா மோர் ஆப்ஷன் இருக்கும்.
Navigator. Up. Select contact. Search contacts. More options. Button.
மோர் ஆப்ஷனில் டபுள் டேப் கொடுத்துட்டு ரைட் ஸ்வைப் பண்ணிங்கன்னா Select contact, இதில் டபுள் டேப் கொடுத்துக்கோங்க.
Select contact. Contacts. Showing items one to ten of seven hundred ninety-two.
எத்தனை காண்டாக்ட் இருக்குன்னு சொல்லுது. ரைட் ஸ்வைப் பண்ணி வந்து எந்த காண்டாக்டை நீங்கள் ஆட் பண்ணணுமோ அதை டபுள் டேப் கொடுங்க, செக் ஆகிடும். இது மாதிரி ரைட் ஸ்வைப் பண்ணி ரைட் ஸ்வைப் பண்ணி ஒவ்வொரு காண்டாக்டாக செக் பண்ணுங்கள்.
Not checked. E N D A
Ayyappan என்ற காண்டாக்டை டபுள் டேப் கொடுக்குறேன், Checked ஆயிடுச்சு.
Checked. Show not checked. Con agenda.
Nagendran என்ற காண்டாக்டை செலக்ட் பண்ணுறேன், டபுள் டேப் கொடுத்து.
Check checked. Checked. C P S seven.
CBS ஏடனை double tape கொடுத்து செலக்ட் பண்ணுறேன்.
Checked.
இது எல்லாமே செலக்ட் பண்ண பிறகு ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா லாஸ்ட் காண்டாக்ட் வரும். லாஸ்ட் காண்டாக்ட் வரையிலும் சொல்லிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதில் டாப்பில் டாப்பில் ரைட் சைட் கார்னரில் கையை வச்சிங்கன்னா Add சொல்லும்.
Add.
சப்போஸ் உங்களுக்கு வரல அப்படின்னா ரைட் ஸ்வைப் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆட் சொல்லும். இந்த ஆடில் டபுள் டேப் கொடுக்குறேன்.
Added to label.
To label.
Four contact friends லேபிளில் ஆட் பண்ணிட்டுங்க. நாற்பது பேர் கூட நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நாற்பது பேருக்கும் ஒரே டைமில் நம்ம மெசேஜ் சென்ட் பண்ணலாம். ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க.
Open navigation four. Friends. Add contact. More options. Button.
Label வந்து எம்டியாக இருந்ததுன்னா மெசேஜ் சென்ட் பண்ண முடியாது. சில காண்டாக்ட்ஸ் பல காண்டாக்ட்ஸ் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா மோர் ஆப்ஷனில் டபுள் டேப் கொடுத்து உள்ளே வாங்க. ரைட் ஸ்வைப் பண்ணுங்க.
Contact. Send email in list.
நீங்கள் ஆட் பண்ண காண்டாக்ட் எல்லாமே மெயில் ஐடி இருந்ததுன்னா மெயில் பண்ணலாம்.
Send message.
ரெண்டாவது ஆப்ஷன் சென்ட் மெசேஜ். மூணாவது ஆப்ஷன்
Remove contacts.
இந்த லேபிள்லேருந்து ஒரு காண்டாக்டை மட்டும் ரிமூவ் பண்ணணும்னா ரிமூவ் காண்டாக்டில் போய் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
Rename label.
இந்த லேபிளில் வேறு நேம் கொடுத்துக்கலாம்.
Delete label.
இந்த லேபிளே டெலீட் பண்ணிக்கலாம். டெலீட் பண்ணுறதுனால இங்கே இருக்கிற காண்டாக்ட் ஃபோனில் இருந்து பர்மனெண்ட்டாக டெலீட் ஆகிடும்னு நினைக்க வேணாம். லேபிள் காண்டாக்டில் இருந்து தான் இந்த காண்டாக்ட் எல்லாம் போகும். மெயின் காண்டாக்டில் அப்படியே தான் இருக்கும். இப்போது சென்ட் மெசேஜ் கொடுக்குறேன்.
Send message.
Send message வந்த பிறகு டபுள் டேப் கொடுங்க. ரைட் ஸ்வைப் பண்ணி பாருங்கள்.
Send message. Send message. WhatsApp. Messaging. Hangouts. WhatsApp.
WhatsApp message hang out மூணுக்கும் மெசேஜ் அனுப்பலான்ற மாதிரி வருது. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் அனுப்பினா அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணலை. நான் ஆட் பண்ண காண்டாக்டில் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மெசேஜ் மட்டும் அனுப்பி பார்க்குறேன்.
Messaging.
Double tape கொடுக்குறேன்.
Type message. Edit box. Messaging.
Messaging வந்திருக்கு. மெசேஜிங் எடிட் பாக்ஸில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா
Showing English keyboard. Capital A I I.
ஹாய்ன்னு type பண்ணி ரைட் ஸ்வைப் பண்ணுறேன்.
Unlabeled. Button. Messaging.
எனக்கு சென்டு இதுதான் அன்லேபிள்னு சொல்லுது. இதில் டபுள் டேப் கொடுக்குறேன்.
Clear text. Showing English keyboard.
S M S போயிடுச்சு. பேக் கொடுத்து வந்துடுறேன்.
Contacts.
இப்போது காண்டாக்ட் வந்து ஏதோ ஒரு காண்டாக்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா கால் ஆப்ஷன் இருக்கும்.
Text. S.
Text அனுப்பிக்கலாம், Video call பண்ணிக்கலாம்.
Video. Email disabled.
Email address இதில் இல்லாதனால டிசபிள் வருது. திரும்ப ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா உங்கள் நம்பர் சொல்லும்.
Four oh nine three hundred seventy-seven billion.
அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா
Make video call button.
Make video call வருது.
Text three hundred seventy-seven billion three hundred twenty-nine.
Text அனுப்பிக்கலாம்னு வருது. அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா இந்த காண்டாக்டில் நியூ நம்பர் சேர்க்கணுமோ இல்லை நேமில் சேஞ்ச் பண்ணணுமோ எதுனாலும் பண்ணிக்கலாம்.
Edit button. Open navigation four button. Contacts.
Open navigation ரோவில் double tape கொடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக செட்டிங்ஸ் இருக்கும்.
Settings. In.
Settings open பண்ணிக்கோங்க.
Settings.
Settings வந்த பிறகு மேனேஜ் காண்டாக்ட் இருக்கும்.
Manage contacts.
Right swipe பண்ணி வந்தீங்கன்னா Import.
Port. Double.
உங்கள் மொபைலில் விசிஎஃப் ஃபைல் இருந்ததுன்னா விசிஎஃப் ஃபைலை தேடி நம்ம காண்டாக்டில் ஆட் பண்ணிக்கோம். சிம் ஒன் சிம் டூவில் இருந்தும் நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். ரைட் ஸ்வைப் பண்ணி பார்க்குறேன்.
Export. In list.
இந்த எக்ஸ்போர்ட் நீங்கள் ரெண்டு மூணு மெயில் ஐடி வச்சிருந்தீங்கன்னா வேறு மெயிலுக்கு அனுப்புறதுக்கும் டிவைஸில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் இதில் இருக்குது. ரீஸ்டோர் அடுத்து ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா இதில் ஆல்ரெடி லாகின் பண்ணியிருந்த ரீஸ்டோர் வேறு மெயிலில் உங்கள் காண்டாக்ட் இருக்குது, நீங்கள் மெயில் மாற்றுறீங்க அப்படின்னா இங்கே வந்து ரீஸ்டோர் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா மெயில் காமிக்கும். எந்த மெயிலில் காண்டாக்ட் இருக்கோ அதில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே ரீஸ்டோர் ஆகிடும். லாஸ்ட்டாக பிளாக்டு நம்பர் இருக்குது. இதில் டபுள் டேப் கொடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பிளாக் பண்ணி வச்சிங்கன்னா அங்கே காமிக்கும்.
Locked numbers.
அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு காண்டாக்டை பிளாக் பண்ணலாம். ரைட் ஸ்வைப் பண்ணி வாங்க.
Navigator. Locked numbers. You.
Receive calls or texts from blocked numbers. Add a number. Double tap to activate.
Add a number வருது. இதில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா
Editing. Phone number. Edit box. Showing dial keyboard. Double tap and hold to long press.
Add நம்பரில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கேட்குது. ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணிவிட்டு ரைட் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா பிளாக்னு இருக்கும். பிளாக்கில் டபுள் டேப் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் பிளாக் ஆகிடும். இந்த கூகுள் கான்டாக்டில் முக்கியமான ஆப்ஷன்களை பற்றி இந்த டுட்டோரியலில் பார்த்துருக்கோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you very much.